வீட்டுக்கு மாடிப்படி அமைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சென்ட்ரிங் அடிச்சுட்டு ரெண்டாவது கம்பி கட்டி காங்கிரீட் போடுவோம். எத்தனையோ வீடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த படி தொங்கி போய் அப்படியே நிறைய பேர் புலம்பி பார்த்துருப்பீங்க, இவ்வளோ செலவு பண்ணி பன்னெண்டு எம்எம் ராடு பதினாறு எம்எம் ராடு வரைக்கெல்லாம் போட்டு இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி புலம்பி கஷ்டப்பட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதற்கான காரணம் என்னன்னு பார்க்கலாங்க. முதல்ல காங்கிரீட்டுடைய தன்மையை பாருங்கள். இந்த மாதிரி இலக்கமாக ஒரு லேயர் போட்டுடணும். நல்லா கம்பிக்கு கீழே குறைஞ்சபட்சம் ஒரு இன்ச்சு கவரிங்காவது இருக்கணும். ஒரு இன்ச்சு கம்பி மேலே இருக்கணும். அந்த கேப் ஃபுல்லாக ஃபில் பண்ணிடணும் ஈரமான காங்கிரீட்டில். ஏன்னா நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, டேப்பராக இருக்குது காங்கிரீட் நிற்காது, இலக்கமாக தண்ணி மாதிரி போட்டான்னு பொழு பொழுன்னு போட்டுருவாங்க ஸ்டார்டிங்லேருந்தே. ஆனால் இலக்கமாக ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு நம்ம போட்டுட்டு தான் பொழு பொழுன்னு, அதாவது ரொம்ப பொழு பொழுன்னு போடக்கூடாது. இதெல்லாம் தண்ணி தெளிச்சு இன்னும் கொஞ்சம் கலக்கணும். கலக்கி போட்டு நல்லா கீச்சுன்னு தட்டி விட்டுறணும். டேர் கேஸ் அந்த டேப்பராக இருக்குது பார்த்தீங்களா, அதோட நீளம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதற்கு தகுந்த மாதிரி பன்னெண்டு எம்எம் ராடு போடணுமா பதினாறு எம்எம் ராடு போடணுமான்னு நம்ம பார்க்கணும். அதே மாதிரி ரொம்ப நீளமாக இருந்தது அப்படின்னா கீழே வந்து நம்ம ஏதாவது சப்போர்ட்டுக்கு செவுரு கட்டுற மாதிரி இருக்கும். அப்படி செவுரு கட்ட முடியாத இடங்கள்ல உள்ளே கன்சல்ட் பீமு இல்லை பதினாறு எம்எம் ராடு அது மாதிரிலாம் கொடுத்து நல்லா ப்ராப்பராக பண்ணணும். அப்போ தான் அதுக்கு ஆயுசு அதிகமாக இருக்கும்.